Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பேங்க்கில் இருந்து ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ப்ரீஃபாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஐபிபிஎஸ்சில் இருந்தால் சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை வந்து பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஓவரால் இந்தியா வேகன்சி டோட்டலாக வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸும் வந்து ப்ரீஃபாக வந்து பார்க்க போகிறோம். எந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி வந்து ஒதுக்கியிருக்காங்க, அப்புறம் ஸ்டேட் வைஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதில் வந்து எந்தெந்த பேங்க்கெல்லாம் பார்ட்டிசிபேட் வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடை பொறுத்தவரையில் Tamilnadu grama bank, ஓகேங்களா. இதில் வந்து முக்கியமாக நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் தமிழ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது office assistant, officer, assistant manager, அப்புறம் மேனேஜரு, சீனியர் மேனேஜரு, இந்த மாதிரியான போஸ்டெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்தவரையிலும் 18 வயசுலேருந்து 28 வயசு வரலும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இயர் தெரிலனா இதிலே வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2/6/1996லேருந்து 1/6/2006 வரலும் இருக்கிறவங்க இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஜாபுக்கு வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஜாபுக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. அதனால் வந்து பயம் கிடையாது. அதையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அசிஸ்டன்ட் மேனேஜர் அந்த போஸ்ட்டுக்கு வந்து 18 வயசுலேருந்து 30 வரலும் கொடுத்துருக்காங்க. மேனேஜருக்கு 21லேருந்து 32, அப்புறம் சீனியர் மேனேஜருக்கு 21லேருந்து 40 வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. ரிலாக்ஸேஷனை பொறுத்தவரையில் ஏஜுக்கு எஸ்சி எஸ்டி 5 இயர்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கலாம். அதே மாதிரி ஓபிசிக்கு 3 இயர்ஸு. இப்போது ஓபிசின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பிசி எம்பிசி ஏதாவது ஓபிசின்னு சொல்லுவாங்க. யார்கிட்டயாச்சும் ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஜாபுக்குமே வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து யூஸ் ஆகும். அதை நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி தான் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், பிசி எம்பிசியாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து இப்போ ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை தான் வந்து கேட்குறாங்க. அதனால் வந்து ஃபோட்டோ உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ இல்லைன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி டிசபிலிட்டி பர்சனுக்கு வந்து தனித்தனியாக வந்து வேகன்சி ஒதுக்கியிருக்காங்க. அவங்களோட டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். தேவைப்படுறவங்க விடோ கேட்டகரிக்கு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனு அந்த மாதிரின்ட்டு தனித்தனியாக வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்துடலாம். இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டை பொறுத்தவரையில் பேச்சுலர் டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. அதே மாதிரி லோக்கல் லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும், கம்ப்யூட்டரில் ஒரு ஒர்க்கிங் நாலேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்கலாம். அதனால் தாராளமாக டிகிரி இருந்தால் போதும், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி ஆஃபீஸ் ஸ்கேல் 1ல் அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படின்ற போஸ்ட்டுக்கு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ப்ரிஃபரன்ஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் கொடுப்பாங்கன்னா, இவங்க சம் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Agriculture, horticulture, forestry, animal husbandry, veterinary science, agriculture இன்ஜினியரிங்ன்ட்டு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க.
அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கப்படும். அதே மாதிரி ஒர்க்கிங் நாலேஜ் கம்ப்யூட்டரில் வந்து இருந்தால் போதும். இதுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்கல. அடுத்து மேனேஜர் போஸ்ட்டை பொறுத்தவரை ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். யாருக்கெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா banking, finance, marketing, agriculture, horticulture, forestry அது மாதிரி வந்து ஒரு லிஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா பேங்க்லேயும் இல்லை ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்லேயும் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து மேனேஜர் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர், அதுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். எதுலன்னா எலக்ட்ரானிக்ஸு, கம்யூனிகேஷனு, கம்ப்யூட்டர் சயின்ஸு இல்லை ஐடி இதில் வந்து முடிச்சிருக்கணும். 50% மார்க்ஸ் வந்து எடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் 1 இயர் ரிலவெண்ட் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் சிஏ முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். லா ஆஃபீஸர் முடித்தவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. லா ஆஃபீஸருக்கு 2 இயர் வந்து அட்வொகேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்கள், நிறைய பேருக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன டிகிரி தான் வந்து கேட்டிருக்காங்க, அது படித்தவங்க தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து சீனியர் மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா minimum 5 years experience, any degree முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் தேவை கிடையாது. நல்ல ஒரு ஜாப் தான், நல்லா வந்து சேலரியுமே வந்து வாங்கலாம். இப்போது ஆஃபீஸர் ஸ்கேல் 1, 2, 3 அதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி சேர்ந்தவங்க எல்லாருக்குமே 175 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸு. 850 ரூபா பார்த்தீங்கன்னா அதர்ஸ்க்கெல்லாம் வரும். அதாவது பிசி, எம்பிசி, எஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து 850, ஜென்ரல் கேட்டகரிலையும் வந்து 850 வரும். ஓகேங்களா? ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மல்டிபர்பஸ் கேட்டகரிக்கும் அதே தான். ஓகேங்களா? அப்ளிகேஷன் ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பட் பேங்க்கை பொறுத்தவரையில் அப்படி தான் வந்து கேட்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீலிமினரி எக்ஸாம், மெயின் எக்ஸாமினேஷன் இருக்குது. ஆனால் ஒரு சில போஸ்ட்டுக்கு மட்டும்தான் வந்து இருக்குது 2 எக்ஸாமு, ஒரு சிலதுக்கு ஒரு எக்ஸாம் தான். ஓகேவா? இப்போ ப்ரீலிமினரி எக்ஸாமு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரீசனிங்கும் நியூமெரிக்கல் அபிலிட்டிக்கும் வந்து இருக்கும். ஆஃபீஸர் ஸ்கேல் 1க்கு ரீசனிங்கும் குவான்டிட்டிவ் ஆப்டிடியூடும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து main examination office assistant multipurpose அதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்ன சிலபஸ் அப்படின்ட்டு. ஆஃபீஸர் ஸ்கேல் 1க்கு அதுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸாமினேஷன் எந்தெந்த லாங்குவேஜில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இங்கிலீஷ், ஹிந்தி அண்ட் தமிழ். ஓகேங்களா? இந்த 3 லாங்குவேஜும் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சிங்கிள் லெவல் எக்ஸாமினேஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸர் ஸ்கேல் 2 ஜென்ரல் பேங்கிங் ஆஃபீஸருக்கு சிங்கிள் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆஃபீஸர் ஸ்கேல் 2 ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரி அதுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆஃபீஸர் ஸ்கேல் 3க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஐபிபிஎஸ்ன்ட்டு ஆன்லைன் வெப்சைட்டில் தான் போய்ட்டு அப்ளை பண்ணணும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணுற வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? நீங்கள் பார்த்து அது கூட வந்து அப்ளை பண்ணிக்கலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணாலும் சொல்லுங்கள், நானும் அப்ளை பண்ணி தரேன். ஓகேவா? அப்புறம் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு 76 பேஜஸ் கொண்ட பிடிஎஃப். நான் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே சொல்கிறேன். மற்றதெல்லாம் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃப் லிங்க்கும் கொடுத்துட்றேன். மறக்காமல் ஒன்ஸ் வந்து நீங்கள் படித்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே வந்து தெரிய வரும்.
அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸ் வந்து வேக்கன்சி பிரிச்சிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மல்டி பர்பஸ், அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் Tamilnadu grama bank எஸ்சிக்கு வந்து 71 வேக்கன்சியும், எஸ்டிக்கு 3 வேக்கன்சியும், ஓபிசிக்கு வந்து 101 வேக்கன்சி, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடிக்குன்ட்டு 16 வேக்கன்சி தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டோட்டலாக ஒரு 377 வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் நீங்கள் தெளிவாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து ஜென்ரல்லையும் வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்க, 182 வேக்கன்சி. அதுக்குமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்புறம் ஆஃபீஸர் ஸ்கேல் 1, ஆஃபீஸர் ஸ்கேல் 2, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் யாருக்கு எவ்வளோ வேக்கன்சி, ஏன்னா உங்கள் கம்யூனிட்டி உங்களுக்கு தானே தெரியும். அதனால் வந்து யாருக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்றதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இம்பார்ட்டன்ட் டேட்ஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் இன்றைக்கிலேருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் வந்தவுடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க்கும் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் இருக்குது. வேணுன்றவங்க எதில் வேணுமோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். 27ஆம் தேதி வரலும் விண்ணப்பிக்கலாம். 20 வரலும் டேட் இருக்குது, 20 நாள் டைம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீ எக்ஸாம் ட்ரைனிங்குன்னு ஒன்று வைப்பாங்க. அது வந்து ஜூலை 22லேருந்து 27 வரலும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன், ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் ஆகஸ்ட்டில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆல் டிக்கெட் ஜூலை அல்லது ஆகஸ்ட்டில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமினேஷன், அதுவும் ஆன்லைனில் தான் செப்டம்பர் அல்லது அக்டோபரில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஒரு இன்டர்வியூ வந்து வைப்பாங்க, அது வந்து நவம்பரில் வந்து இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போடுறது வந்து ஜனவரி 2025 போடுவோம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக அவங்களே எல்லாத்தையுமே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு நோட்டிஃபிகேஷன் தான், எல்லாருமே வந்து ட்ரை பண்ணலாம். டிகிரி முடித்தவங்க முக்கியமாக இதை வந்து எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்துங்க. ரொம்ப நாள் கழிச்சு பேங்க்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சான்ஸை மிஸ் பண்ணால் இதோட அடுத்த வருஷம்தான். இதை வந்து மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.